எல்லாருக்கும் வணக்கம். sattamumneedhiyum வந்து இவ்வளோ உயரத்துக்கு போனதுக்கு முதல் காரணமும் மூல காரணமாகவும் இருந்த அத்துணை பத்திரிகை நண்பர்களுக்கும் ஆஹ், சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட முதற்கண் நன்றி. கடைசி வரைக்கும் நன்றியோடு இருப்பேன். ஆஹ், இதை கொண்டு போய் இப்படி சேர்த்ததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எழுதின எழுத்துக்கள் தான். அதில் பல ஊடகங்கள் மூலமாக இப்படியெல்லாம் சொன்னதுனால தான் ஜனங்கிட்ட ரீச் ஆச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு. அதுக்கு தம்பி சார் பிரபா சொன்ன மாதிரி வார்த்தைகளே தேடிக்கிட்டே இருக்கணும். நன்றிக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு லைஃப் லாங் தேட வேண்டியதுதான். எனக்கு தொண்ணூறில் நான் ஹீரோவாக வந்தப்போ அத்தனை பத்திரிகையும் நிறைய பேர் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி எனக்கு எல்லாரையும் தெரியும். அவ்வளோ பேரும் எனக்கு இப்போ வரைக்கும் அதே மாதிரி தொண்ணூறில் எப்படி எழுதுனாங்களோ, எப்படி என்னை சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி அஹ் இப்போ சில நிகழ்வுகள் நடந்து நல்லா எனக்கு எழுதி சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. இதை நான் மறக்கவே மாட்டேன். ஆஹ் பிரபா வந்து ஓ- ஓடிடுச்சு அப்படின்னு விட்டுறாம திருப்பி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அடுத்த உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் சசிகலாவும் அவங்க வீட்டுக்காரரும் அந்த தம்பிக்கும் அவங்க குடும்பத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். மற்றபடி இந்த டோட்டல் டீம், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், இதில் இருக்க பின்னாடி இருந்து உழைச்ச அத்தனை பேர், costume, art director, music director, editor, இப்படி எல்லாருக்குமே நான் thanks சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு நேரம்லாம் பல்ல நேரமே இல்லை. அதை விட அடுத்து வந்து இப்போ வந்து தமிழில் ரிலீஸ் ஆன இந்த சட்டம் நீதியும் இப்போ தெலுங்குல டப் பண்ணி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் ஆல் ஓவர் இந்தியா ஜி ஃபைவ்ல வரப்போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஓப்பன் ஹார்ட்டடாக சொல்கிறேன், என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அஹ் போதும்னு நினைக்கிறேன். நன்றி, thank you எல்லாருக்கும். அந்த இப்போ வந்து அந்த
மைக் தொட வேணாம்.
அஹ், தெலுங்கு வெர்ஷன் அது வந்து பார்க்கலாமா?
ப்ரெஸ் அண்ட் மீடியாலேருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் sattamumneedhiyum இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குனதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். So thank you so much. First time நான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான feeling. And as usual, Zee five, Kaushik sir, Preethi ma'am and Avinash sir, thank you so much. Thank you Soori sir. இப்படி ஒரு க இப்படி ஒரு கதையை எழுதி எங்கள் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் உங்கள் மைண்டுக்கு வந்து வந்து இந்த கதையை ஆக்சுவலாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைமில் யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the A Ds, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers, Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுறோம். ஆனால் இப்போ வரைக்கும் டப்பிங்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்கள் எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆகிறோம்னா நீங்கள் எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much. And thank you Saravanan sir. Arul sir mention பண்ண மாதிரி தான் Saravanan sir as a human being is so, அவரோட இருக்கிறதே நல்லா இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணதை பற்றி சொல்லவே வேணாம், as an actor as well. Thank you sir. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட இதில் ஒர்க் பண்ணதில். Arul sir, Iniya, everyone has done such a lovely job in the cast. So thank you. Thank you to our costume designer Maria ma'am, our set designer Bhavna ma'am, our editor Ram sir, our D O P Gokul sir, and all the assistant cinematographers. And um, yeah, they, it was just lovely to be a part of this. Our music director Vibin sir, and uh, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்காக. அண்ட் sattamumneedhiyum இவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு நல்ல ஒகேஷனில் உங்களை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much.
வணக்கம். முதல்ல பாலாஜி பிரதருக்கு என்னோட நன்றி. விடியோ ஒன்ல அவர் வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட் நினைக்கிறேன். அங்கேருந்து ஆரம்பிச்சது. அவரோட ஷார்ட் ஃபிலிமில் பண்ண படத்துக்கு ரொம்ப நன்றி. ஜி ஃபேமிலிக்கு எனக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. யமன் வந்து ஒரு அறுபது எழுபது தடவை போட்டிருக்காங்க. நான் அவங்க யாராவது பாதம் தொட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கான இன்னொரு ஸ்டேஜ் இன்னொரு ஜீலே கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக பாலாஜி சார் ரொம்ப நன்றி. சூரி சாருக்கும் ரொம்ப நன்றி. அங்கே அந்த லிங்க் வருது. ப்ரொடியூசர்ஸை பொறுத்த மட்டும் சசி மேம் முன்னாடி நான் அவங்க டைரக்ஷன் சைடில் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடந்தது. அதுக்கப்புறம் பிரபா சார் நான் பார்த்தேன். இவர் ப்ரொடியூசர்னாங்க. அவரை பற்றி மீதி எதுவுமே தெரியல, பேரு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் அண்ணா அண்ணா நான் தம்பி தம்பி வாடா தம்பி போடா தம்பின்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். Later I came to know அவர் யாருன்னு தெரிஞ்சோன்னே அதுலேருந்து சார் ஒவ்வொரு இப்படி தான் இப்படி போட்ட இது ஐகான்லாம் இப்படியே மாறிடுச்சு எனக்கு. அப்புறம் அவர் வந்து இல்லைண்ணே அண்ணன் அண்ணன், நீ அண்ணன் கூப்பிடு தம்பி, நான் வந்து சார் தான் கூப்பிடுவேன். அது வந்து சாரா மாறிட்டேன். Amazing energy. அதை தாண்டி அவரோட ஒரு மூவியோட ஒரு டான்ஸ் கிளிப்பிங் பார்த்தேன். எனக்கு எல்லாத்தையும் தாண்டி I want see that actor, amazing performance. Seriously sir, அது அந்த அந்த இது I become a fan of you actually. And நம்ரதா வந்து எனக்கு ஹீரோயின்லாம் தெரியாது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போது அப்படி கிராஸ் பண்ணும்போது ஏதோ இது என்ன போயிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று பேசணும்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த சீன்ல எப்படி இருக்காங்க அப்படியே தான் பிஹேவ் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஓ, ஒரு வேளை ஹீரோயினா இருக்கும் போல அதுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சு இல்லை, பயங்கரம் பட்டே கிளப்பி இருப்பாங்க. மூவியே பார்த்தப்பறம் தான் எனக்கு புரிஞ்சுது ஆக்சுவலாக. என் பக்கத்துல இருந்த அவர் வந்து எனக்கு பேர் தெரியாது, பேர் தெ- தெரிஞ்சுக்க வேண்டாம் வேண்டாம், அமேசிங் பர்ஃபார்மர், உங்களோட ஃபேன் நான் ஆக்சுவலாக. நான் பேர் கேட்க மாட்டேன், பேர் தெரிஞ்சுக்க மாட்டேன். ஆஹ் இந்த படத்துல வந்து காஸ்டியூம் எனக்கு போட்ட ஃபிட்மெண்ட் மாதிரி எனக்கு ரொம்ப ரேராக தான் அமையும் ஆக்சுவலாக. இதில் வந்து Maria ma'am, you done a wonderful job for me, thank you so much. And to all the assistant directors again. இதை தாண்டி வேற யாரோ சொல்லணும்னு நினச்சேன். இதில் மெயினாக பண்ண அந்த saravanan சார் இருக்கார்ல, அவர் எனக்கு வந்து நடிகரை தான் பிடிக்கும். ஆஹ் அந்த செட்டில் ஒரு நாள் ஏதாச்சும் அவர்கிட்ட உட்கார்ந்து பார்த்தா ஒரு பத்து வருஷம் பழகின மாதிரி பேசுகிறாரு. எனக்கு I like him and love him more more as a human being, amazing human. Sir, நீங்கள் நிறைய படம் பண்ணணும். ஆஹ் இந்த இந்த தீனி எனக்கு பத்தலை, ஒன் டு ஒன் உங்களோட ஃபைட் பண்ணணும். நான் போகிற இடத்துல உங்களை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, நீங்கள் தான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணணும். அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். நான் பர்சனலாக first time on a stage வெக்கம்லாம் கிடையாது, உங்களோட நான் மோதல் ஒரு படத்தில். ஸோ இது இதுலேயே எங்கள் ஆஃபர் வச்சிடுறேன். Thank you so much, wonderful. எல்லாமே ப்ரெஸ் அண்ட் மீடியா சேர்ந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. எனக்கு எமன் டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் நிறைய படங்கள் நான் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். இது எனக்கு தேவைப்பட்டது. எனக்கு இன்னொரு இன்னொரு இந்த போஸ்டர் டிசைனிங்லேருந்து இந்த ஃபோட்டோஸ் எடுத்ததுலேருந்து பிரபா சார் சொன்ன மாதிரி அந்த அந்த என்ன சார் அந்த ஸ்மைல் ஒன்று சொன்னீங்களே, அந்த அந்த இது வரல ஆக்சுவலாக, மீதியெல்லாம் வந்திருக்கு. So thank you so much, thanks a lot, and thanks for having me in this group. Thank you so much.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியலை. நான் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனால் நடித்த படங்கள் ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆன படங்கள் ஓடாது. ஓடுற படத்தில் தேட்டரில் போய் பார்த்தா என் சீன் இருக்காது. இது மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னுடைய முதல் படம்னு சொல்லணும்னாக்க சட்டம் என் கையில் ஒரு படம், சதி சார் நடித்த படம். அதுதான் தேட்டரில் போயிட்டு ஃபுல் ஆடியன்ஸோட என்னோட முதல் படமாக அதை நான் பார்த்தேன். அதை பார்க்குறதுக்கு எனக்கு நான் எடுத்துக்கிட்ட காலங்கள் வந்து முப்பத்தி நாலு வருஷம்.
முப்பத்தி நாலு வருஷம் உழைப்புக்கு அந்த படம் எனக்கு கிடைச்சிது. அதுக்கு வந்து எனக்கு தம்பி எந்த பேர் சேக் அவர் தான் நான் கூட்டு போயிட்டு அறிமுகப்படுத்தி எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அது என்னோட முதல் படமாக இருந்து உனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த படம். அதுக்கப்புறம் இப்போ சட்டம் என் கையில், Sorry sorry எனக்கெல்லாம் சட்டம் சட்டமாக இருக்கிற ஒரு குழப்பமா இருக்குது.
sattamumneedhiyum.
sattamumneedhiyum என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து இந்த ஸ்டேஜ் வரையும் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு வந்து நான் எங்கள் இயக்குனர் சூரிய பிரதாப் அவர்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் நம்ம இயக்குனர் பாலாஜி சார் வந்து இந்த கேரக்டரை வந்து இப்படி பண்ணுங்கண்ணே இப்படி பண்ணுங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க, இன்னும் கொஞ்சம் இறங்குன்னு சொல்லி எனக்கு அழகாக வந்து அந்த கேரக்டர் ஒரு குப்புசாமியை என்னை உருவாக்கி விட்டது அவர் தான். என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு திருச்செல்வம், உதவி இயக்குனர் திருச்செல்வம், அப்புறம் விக்ரம் அவங்க, அப்புறம் சுரேஷ், ரமேஷ் சார் ரமேஷ், ஒரு உதவி இயக்குநர்களாக இருந்துக்கிட்டு என் டயலாக் சொல்லி கொடுத்து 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 எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த அந்த குப்புசாமியை வந்து இறங்காத அளவுக்கு நான் அப்படியே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து என்னை வந்து இன்னைக்கு இந்த மேடையில் நிற்க வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். முன்னாடி ரோட்டில் நான் போனால் என்னை யாருமே தெரியாதவங்க வாங்க குப்புசாமி, குப்புசாமி நீங்கள் தான் குப்புசாமி, இந்த வெப் சீரிஸ் நடிச்ச குப்புசாமி நீங்கள் தானே அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம தயாரிப்பாளர் அண்ணன் பிரபாகர் அண்ணன் அண்ணனுக்கு, அப்புறம் நம்ம அண்ணன் பாலாஜி அண்ணன், எல்லாருக்குமே இங்கே இருக்க எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.